வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை Cine Flash Tamil-க்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் Tere Ishk Mein. நம்ம Dhanush மற்றும் Kriti Sanon நடிப்புல கூடவே பிரகாஷ் ராஜ் போன்றோரும் நடிச்சிருக்கிற இந்த படத்தை இயக்கியிருக்காரு ஆனந்த் எல் ராய். சரி, படத்தோட கதை என்னன்னு பார்க்க போனா, கல்லூரியில் ரவுடிசம் செய்யும் சங்கர் தனது பிஹெச்டி படிப்புக்காக இளைஞர்களிடமிருந்து வன்முறையை முற்றிலும் நீக்க முடியும் என நம்பும் முக்தி என்ற பெண்ணால் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகிறான். அழகான பெண்ணை கண்டதும் அராஜகமான இளைஞனுக்கு காதல் வந்துவிடுகிறது. அவன் அவர் சொல்வதையெல்லாம் கேட்கிறான். ஆனால் கடைசியில் வேறொருவரை திருமணம் செய்து கொண்டு கிளம்பும் போது சங்கர் மீண்டும் அசுரனாக மாறுகிறான். இது ஒரு காதல் கதை மட்டுமல்ல, அது ஒரு மனப்போராட்டம். அவர் தனது காதலை எவ்வாறு அடைகிறார், அதற்கு அவர் என்ன செய்கிறார் என்பதுதான் இந்த படத்தோட மொத்த கதை. சரி, படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, காதல் தோல்வி இளைஞனாக வழக்கம் போல அசத்தியுள்ளார் Dhanush. அவரது சாகசங்களும் உணர்ச்சி வெளிப்பாடுகளும் சிறப்பு. இரண்டாவது, Kriti Sanon-இன் நடிப்பு ஆரம்பத்தில் மெச்சூரான பெண்ணாக நடித்த காட்சிகளில் நன்றாக ஸ்கோர் செய்துள்ளார். மூன்றாவது, ARRahman-இன் இசை இந்த படத்திற்கும் உயிர்நாடியாக அமைந்துள்ளது. காதல் மெட்டுகள் படத்தை காப்பாற்ற முயற்சி செய்துள்ளன. நான்காவது, காதல், வன்முறை, தனிப்பட்ட போராட்டங்கள் என பல மாறுபட்ட கதைக்களங்களை கலந்த ஒரு முயற்சியாக இந்த படம் அமைந்துள்ளது. சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, படத்தின் வேகம். முதல் பாதி முடிந்த இடைவேளை விடும்போதே ரசிகர்கள் ஆள விடுங்கப்பா சாமி என ஓட ஆரம்பித்து விட்டனர். இரண்டாம் பாதியும் அதேபோல் தொய்வாகவே உள்ளது. இரண்டாவது, பல படங்களில் பார்த்த கதைகளின் கலவையாகவே இந்த படம் உருவாகியுள்ளது. ராஞ்சனா, டியூட் போன்ற படங்களின் சாயல் தெரிகிறது. மூன்றாவது, Dhanush கலெக்டர் வீட்டுக்குள் பெட்ரோல் குண்டு வீசும் காட்சிகளில் உள்ள லாஜிக் மீறல்கள், அதாவது தர்க்க பிழைகளை சகித்து கொள்ள முடியவில்லை. நான்காவது, பணக்கார பெண் ஏழை பையன் காதல் கதையா அல்லது ரவுடி பாய் படித்த பெண் காதல் கதையா? Kriti Sanon ஏன் Dhanush-ஐ தேடுகிறார், ஏன் தொல்லை கொடுக்கிறார் என பல குழப்பங்கள் படத்திற்கு மிகப்பெரிய மைனஸ். ஐந்தாவது, ஆனந்த் எல் ராய் காதல் புனிதமானது என்று சொல்ல வருகிறாரா அல்லது காதல் வலி மட்டுமே தரும், காதலிக்க வேண்டாம் என்று சொல்ல வருகிறாரா? இந்த காலத்தில் காதல் இல்லையா என்ற கேள்விகள் திரைக்கதையை ஸ்தம்பிக்க வைக்கின்றன. சரி, நம்ம Cine Flash Tamil rating five ஸ்டாருக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார். சரி, நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட உடன்படுறீங்களா இல்லையாண்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? Dhanush Kriti Sanon நடிப்பு எப்படி இருந்துச்சு? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Cine Flash Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.